ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து புதுசாக அமேசான்லேருந்து ஒரு ட்ரைபாட் வாங்கினேன். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நான் எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் அப்படின்னா, இது ஒரு டப்பா, டப்பாவுக்கு மேலே ஒரு பென்சில் பாக்ஸ் வச்சு அதில் ரெண்டு பக்கம் ரப்பர் பேண்ட் போட்டு ரப்பர் பேண்டுக்குள்ளே ஃபோனை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு நாள் திடீர்னு பென்சில் பாக்ஸ் கீழே விழுந்துருச்சா, ஃபோனில் சின்னதாக ஒரு கீறல் ஏற்பட்டுருச்சு. ஃபோனில் சின்னதாக தான் இருந்துச்சு, ஆனால் என் மனசில் பெரிய கீறல் ஆயிடுச்சு. சரி அப்படின்ட்டு புதுசாக ஆர்டர் பண்ணோம். அது பார்த்தா மே வெளியே ஒரு பேப்பரு, அப்புறம் உள்ளே ஒரு அட்டைப்பட்டி இருந்தது. எனக்கு இந்த ட்ரைபாடெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது. சரி ஃபோன் பத்திரமா இருக்கணுங்கிறதுக்காக வாங்கினேன். அந்த அட்டைப்பட்டியை திறந்து பார்த்தா உள்ளே ஒரு கருப்பு கலர் பை இருந்துச்சு. அதில் ஏதோ ஒரு அட்டை இருந்துச்சு. அது என்னன்னு தெரில. அதை தூக்கி தூர போட்டுட்டு அதை திறந்து பார்த்தேன், ட்ரைபாட் எப்படி இருக்குன்ட்டு. அலுமினியத்தில் இருந்தது, மற்றதெல்லாம் பிளாஸ்டிக்கில் இருந்தது. சரி எடுத்து பார்ப்போன்னு பார்த்தா இதுதான் ஃபோன் வைக்கணுமா. இது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. சரி இதை மாட்டி பார்ப்போன்னு பார்த்தா ஒரு பக்கத்து கால் உடஞ்சிருந்துச்சி.
இப்பதான் வந்துச்சு. திறந்து.
உடஞ்சிட்டு போலன்னு பார்த்தேன். என்னடா நமக்கு தான் கால் சரியில்லைன்னு பார்த்தா நம்ம வாங்கின ட்ரைபாடும் இப்படி இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை மாட்டிட்டேன் ஒரு வழியா. ஏன்னா நம்ம காலை தான் சரி பண்ண முடியல, ட்ரைபாடு காலை சரி பண்ணிவிட்டு பார்த்தேன். இனிமேல் இதில் வீடியோ எடுக்க முயற்சி பண்ணணும், பண்ணலாம். வேறு வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.